ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை அன்னவரயத்தால் பெற்ற அருட்பிரகாசயம் பெருமானின் திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் நம்மவர் அனைவருக்கும் தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். நம் பெருமான் எண்பத்தி ஒன்று தோழிக்கு உரிமை கிளைத்தல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் நயந்த நட நாயகரே உன் நாயகர் நாயகரே எனினும் நாடும் மற்றை தலைவர் தம்மை கண்டபொழுது எனினும் வியந்து அவருக்கு ஒரு நல்லுரையும் சொல்லாதே தருக்கி வீதியில் நடப்பது என் நீ என்கின்றாய் தோழி. வயந்தரும் இவ்வண்டம் பகிரண்டம் மட்டோ நாதவரையோ அப்பாலும் உள்ள மாநாட்டர் தமக்கும் பயந்த குடி அல்ல நான் திரு சிற்றம்பலத்தே பதினடம் செய் அடிபணிக்கே பதிந்த குடி அரியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதல் பாடலில் சொல்ல வந்தது இயற்கை உண்மை கடவுளை ஜீவகாருண்யம் செய்து பேர் ஆற்றலை பெற்று காற்றின் ஏக்கமாகிய மனம் என்றார். அந்த எல்லாம் உள்ள தனித்தலைமை இயற்கை உண்மை விளக்க பெரும் பதியாகிய இறைவன் உரை மனம் கடந்த ஒரு பெருவழியில் தனது அரசாட்சி செய்து கொண்டுள்ளார். அவரை இந்த பிண்டத்தில் உரை மனம் கடந்து பேரொளி பெருஞ்சோதி பேரறிவு நம் பெருமான் கண்டு அவர் இயக்கத்தான் அனாதியான ஆகாசத்தில் தடையற்ற இயக்கமாகிய காற்று இயங்குகிறது. அவரை இயக்குபவர் யாவரும் அல்லர். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் பரமாகாசத்தில் ஆடும் அருட்பெருஞ்சோதி என அறிகின்றார். பிண்டத்தில் காற்றின் இயக்கமாகிய எண்ணம், நினைப்பு, கருதுவது, செயல்படுவது இது யாவும் மனதின் வேலை. இந்த மனம் செயல்பட்டால் ஒழிய கடவுள் நிலை அறிந்த மயமாக முடியாது. இந்த மனம் செயல்படணும். செயல்பட்டால்தான் கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகலாம். இதனை நம் பெருமான் மூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்றாம் பாடலில் தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவம் நிறை தயை வளர்ந்து சதுரை என்கின்றார். ஆக இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா இவைகள் ஒளி பெற வேண்டும். தயவு என்பது கடவுளின் பூரண அருள். அந்த அருளை பெற நம் பெருமான் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று வியாழக்கிழமை சத்திய தர்மசாலை நிறுவி தன் திருக்கரத்தால் அடுப்புத்தியை மூட்டி அன்னவிரயம் செய்து எவ்விதமில்லாத ஆதாரம் எவ்வித ஆதாரமில்லாத கோடானி கோடை ஏழைகள் பசியை போக்கினார். இப்போ பசி நீக்குதல் பரோபகார செயல். இதனால் இவருக்கு ஆற்றல் கூடி இந்த இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒளி கூடுகிறது. இரண்டாவது பாடலில் சொல்ல வந்தது, இதுவரை இறைவனால் வழங்கப்பட்டது காற்றின் இயக்கம். இதன் முடிவு பூர்வ ஞான சிதம்பரம், அதாவது தொடக்கத்தின் எல்லையை கூறி இது இறுதியானது இல்லை என அறிவால் அறிந்த பெருமான் இறைவனிடம் இந்த சிற்ஜோதி ஏலூர் ஆதி அந்தமென் அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆன்மா அனாதி, ஆனால் அது ஆதியாகி அது செய்த செயலின் விளைவாக அந்தமாகிய மரணம் அடைகிறது என நீ அறிந்து சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதொன்று புதிதென்றோ என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும். மற்ற இறைவரால் ஆவதொன்றும் இல்லை என்றால் அந்தோ இச்சிறியனால் ஆவது என நம் பெருமான் நன்கு தெரிந்து அறிந்து உணர்ந்து இறைவனிடம் கேட்கிறார். ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த ஆன்மாவுக்கு பிறப்பிறப்பு உனக்கு தெரியும், ஆனால் இந்த ஆதியாகிய இந்த பிறப்பிலே அந்தமாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கு வழங்கி நான் உன்னை அடைய வேண்டும் என விண்ணப்பம் செய்கிறார். இப்போ இவர் ஜிவகாருண்ய வல்லபத்தால் பெற்ற ஆற்றலை உபகார சக்தி இவருடைய ஆன்ம ஒளியுடன் சேர்க்கிறது. இப்போ உலகறிவு கடந்த அருளறிவு பெற்றுவிட்டார். அருளறிவு என்பது ஆன்ம பிரகாசத்துள் பிரகாசம். இது இரண்டாவது பாடலில் சொல்ல வந்தது. மூன்றாவது பாடலில் இப்ப இவர் ஆன்ம ஒளியுடன் கடவுளின் அருள் ஒளி கூடணும். அருள் என்பது கடவுள் தயவு ஒளி.
கடவுள் தயவு. ஒளி என்பது காற்றின் இயக்கத்தால் இவர் செயல்பட்டு இவர் பெற்ற பேராற்றல். ஆக தயவும் பேராற்றலும் கூடும் பொழுது தயவு பேராற்றல் என்பதுதான் அருள் ஒளி. சும்மா கூடுமாயெனில் கூடாது. செடியறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. செடி என்பது சஞ்சித வினை, ஆகாமிய வினை, பிரார்த்த கர்மா எனும் செய்த நற்செயல் தீச்செயல் நீங்கும்போது ஒளியிலொடுக்கும் பாயிரவிருத்தி உரைநடை பக்கம் நூற்றி எழுவதில் அன்பரென முன்ன எண்ணு என்பதில் அன்பர் என்பது பொருள் புகழாதி குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைதும் இன்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்ததென்று உணர்க என தெளிவு செய்கின்றார் நம் ஐயா. இப்போ பரோபகாரத்தால் பெற்ற ஆற்றல் உபகார சக்தியால் ஆன்ம ஒளியுடன் கூடியது. இப்போ இவர் ஆண்டவரிடத்து அன்பும் உயிரல்வாழ் தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் கொண்டு எவ்வித பலன் எதிர்பாராது செயல்பட்டு வருகிறார். இவரிடம் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியின் அருள் பூரணமாகிறது. இதனை அகவலில் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். ஆக ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடியது. கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாகிவிட்டார். தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்பார். அவ்வாறு கடவுள் நிலையறிந்த அம்மயமானவர் நாடும் மற்ற தலைவர்கள் தம்மை கண்டபொழுதெனும் வியந்து அவருக்கு ஒரு நல்லுரை சொல்லாதே தருக்கி. தருக்கி என்பது அகங்காரம் உள்ளவர் போல் வீதியில் நடப்பது என் நீ என்கின்றாய் தோழி. உன் தலைவராகிய இறைவனை விருப்ப விரும்புவோர் மீது அன்பும் மதிப்பும் கொள்ள வேண்டியது நின் கடமையாகவும், நீ அப்படியல்லாது செருக்குற்று வீதியில் அருள் வீதியில் நடப்பது ஏன் என தோழியாகிய மனம் கேட்கிறது. ஆன்மா பதில் கூறுகிறது. சிறுமையுடையவருக்கே பெருமையுடைய கண்டவிடத்து அச்சம் ஏற்படும். அத்தகைய அச்சம் எனக்கில்லை என்கிறது ஆன்மா. வயந்தரும் இவ் அண்டம் பகிரண்டம் அட்டோ நாதவரையோ பலமான ஆற்றலை தரக்கூடிய காற்றின் இயக்கத்தால் கடவுளின் பேராலை பெற்ற அண்ட பகிரண்டம் வரையும் கூறி அப்பாலும் பரநாதம் உள்ள மா மிகப்பெரிய ஆட்சி புரியக்கூடியவர் நம் இறைவன். அணுக்கள் தவத்தால் பெற்ற ஆற்றலால் மூணு தொழிலுடைய ருத்ரனின் வயசு பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என்று அவருக்கு பயந்தகுடி அல்ல. காரணம், நடராஜபதி மாலை பதினெட்டாம் பாடலில் ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையை உண்ண முடியா, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடாடியே கோடான கோடியே திருகளறு பல கோடி ஈசனண்டம் சதாசிவண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்ற பெரும் சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன்.
ஒருவரும் வண்ணங்கள் அத்தனையும் அருள் ஒளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒருபெருங்கருணை அரசே, மருவியனை மகனாக்கி அழியா வரம் தந்தமை தந்தையே என்கின்றார். நான் திருச்சிற்றம்பலத்தே பதி நடம் அருள், அந்த அருளை பெற ஜிவகாருண்யம் செய்து அவரின் பூரண அருளை பெற்று கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி உள்ளதால் பதிந்த குடி அறியாயே என்கின்றார். இதனுடைய அனுபவ மாலை தொண்ணூற்றி மூணாம் பாடலில் உரிய சிவலீலை நான்கும் அருளொளியாய் ஒன்றொன்றாய் அறிந்தேன், அதன் மேல் உண்மை நிலை பெற்றேன் என பதிவு செய்கின்றார் ஐயா. ஆக அருள் நிலையை நாம் அடைய வேண்டுமென்றால் நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு பிற உயிர் பிற உயிர்களுக்கு உயிர்கருணை செய்தால் மட்டுமே இந்த அருளை பெற முடியும் என நம் பெருமான் நமக்கு உறுதி செய்து கூறுகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.